Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் ஆவணி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். ஆவணி மாத ராசி பலன்ற போது அதனுடைய கிரக நிலைகளை வச்சு முதல்ல பார்க்கணும். வருகின்ற 17/8/2025 முதல் 16/9/2025 வரை அந்த ஆவணி மாதம் நடைபெறப் போகிறது. அப்போது அந்த ஆவணி மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்திலே சந்திரன் இருக்கிறார், மிதுனத்திலே குரு சுக்கிரன். சுக்கிரன் ஒரு 5 நாட்கு அப்புறம் மிதுனத்திலே கடகத்திலே பிரவேசிக்கப் போகிறார். கடகத்திலே புதன் இருக்கிறார். அவரும் ஒரு 9 நாட்களுக்கு பிறகு சிம்மத்திலே பிரவேசிக்கப் போகிறார். சிம்மத்திலே சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்து வருகிறார்கள். கன்னியிலே செவ்வாய் அமர்ந்துள்ளார். கும்பத்திலே வக்ரம் பெற்ற சனி பகவானும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கிரகநிலை. இந்த கிரகநிலை பார்க்கும் பொழுதே சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கும்பத்திலே ராகுவும் சனியும் வீற்றிருந்து சனி வக்ரம் பெற்று வந்திருக்கார். மீனத்தில் இருந்தார், வக்ரம் பெற்று இப்போ கும்பத்துக்கு வந்தார். இடைப்பட்ட நேர இடத்துல தான் இருக்கார். இருந்தாலும் ராகுவுடைய சம்பந்தமும் அவர் பட்டு கொண்டு தான் இருப்பார். அடுத்ததாக சிம்மத்திலே சூரியனும் கேதுவும். ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே சூரியன் வந்து அமர்ந்து விடுவார். அவருடைய சொந்த வீடு தான். இருந்தாலும் கேதுவுடன் சம்பந்தப்பட்டிருக்கார். அப்போ யாரும் யாரு கூட சேரக்கூடாத மாதிரி இதாக இருக்காங்க. சனி ராகும் சேரக்கூடாது, சூரியன் கேதுவும் சேரக்கூடாது. சனி ராகு சேர்ந்தால் கத்திரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யோகம்னு சொல்லக்கூடாது. கத்திரின்ற போது கத்திரிக்கோள் என்ன செய்யணும்னா எல்லா விதமான விஷயங்களையும் கட் பண்ணிவிடும். தடைகள், தாமதங்கள், பிரிவுகள் இதெல்லாமே செய்யக்கூடியதான் அந்த கத்திரி யோகம் என்று நினைச்சக்கூடாது. அது கொஞ்சம் கஷ்டமான காலமாக தான் இருக்கும். ராகு சனி சேர்ந்தாலே அப்படி தான் செய்யும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் சேர்ந்தால், சூரியனுடன் ராகு சேர்ந்தாலும் சூரியனுடைய கேது சேர்ந்தாலுமே கிரகண தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பாக விளங்குகிறது. அப்போ இப்பேற்பட்ட இதில் மக்கள் வந்து இந்த ஆவணி மாதத்திலே துன்பமும் துயரமும் பிரச்சனைகளும் தான் படப்போகிறார்கள். இருந்தாலும் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான் நம்ம செய்து வந்தால் அதிலிருந்து வெளியே பெற்று விடலாம். மற்ற கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை அதனுடைய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பொது பலனாக பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு விமர்சனத்தால் பிரச்சனைகள், அவமானப்படுறது, பெண்களால் இன்னும் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அது இல்லாமல் காவல்துறை, இராணுவம் இவர்களுக்குடைய தொழில்முறையிலுமே சற்று ஏற்ற இறக்கமாக தான் இருக்கப் போகிறது. பொதுவாகவே காவல்துறை சார்ந்தவர்களுக்கு விரக்தி, ரொம்ப வேதாந்தமாக இருப்பாங்க. என்னமே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே பண்ண முடியல, ஒரு குழப்பமான நிலைமையில தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் இருந்து வருவாங்க. செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருந்தனால்தான் காவல்துறைக்கு நிறைய கெட்ட பேர் வந்தது. அவர்கள் காவல்துறையில் உள்ளவர்களே கைது செய்யப்பட்டார்கள், பிரச்சனைகளை சந்தித்தார்கள். இப்பொழுது கன்னியில் வந்து செவ்வாய் அமர்ந்து விட்டது. கன்னியில் அமர்ந்து விட்டால் செவ்வாய் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும்னு சொல்லுவாங்க சாஸ்திரம். அப்போது கடலை வற்றி போகிற அளவுக்கு அந்த அமைப்பு உட்கார்ந்துருக்கும் போது அந்த செவ்வாயுடைய தன்மை கண்டிப்பாக அதை சார்ந்த துறையில் உள்ளவங்களுக்கு வரதான் செய்யும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். காவலாளிகள், காவல்துறை சார்ந்தவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இதற்கு அவர்கள் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்குமே நிறைய போட்டா போட்டிகள் வரும், பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சமரசம் செய்து அரசாங்கம், நீதிபதிகள் எல்லாம் சமரசம் செய்து சரி பண்ணி வர வேண்டும். மக்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து கொண்டு தான் இருக்கும். இதெல்லாம் மீண்டு வர கஷ்டமாக இருக்கும் சொல்லிவிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குரு ஒரு சுக்கிரன்னு இருக்காங்க. அது கொஞ்ச நாள் இருந்தால் கூட அதுக்கப்புறம் குரு புதன் வீட்டில் இருக்கிறதும் அவ்வளோவா நல்லதாகப்படவில்லை. கல்வித்துறையிலுமே பிரச்சனைகள் வந்து போகும். நல்ல கல்வியை போதிக்கக்கூடியவர்கள் இருந்தும் அதை பயன்பெறும் மாணவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் நிலவும், கல்வியில் வளர்ச்சி இல்லாமல் போகும். இது மாதிரிலாம் நடக்கும். இப்படியே சொல்லிட்டு வந்தீங்கன்னா எப்படி நல்லது நடக்காதான்னு கேட்டிங்கன்னா நல்லதும் நடக்கும். ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் பெற்று விளங்கும் போது இந்த ஆவணி மாதம் துவங்கப்படுகிறாள். பெண் வழி உயர்வு, முன்னேற்றம், அது இல்லாமல் அரசாங்கத்துடைய ஆதரவு, அரசாங்கத்துடைய சலுகைகள், பல நாடுகள் அரசாங்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமாகும். மாநில அரசாங்கத்துக்கு நாட்டுடைய மத்திய அரசு உதவி செய்யும். அதே போல் நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு பல நாடுகள் உதவி செய்யும். இதெல்லாமே நடக்கும் இந்த சந்திரனுடைய கிரகச்சாரத்தால். அதன் பிறகு பார்த்தீங்கன்னால் உங்களுக்கு புதனுடைய கிரகச்சாரம் பார்க்கும் பொழுது அவருடைய ஸ்தானபதியால் பலனாக பார்க்கும் பொழுது குழந்தைகள் கல்விகள் சிறந்து விளங்குவார்கள். வர்த்தகம் நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் ரொம்ப சூப்பராக போகும். அது இல்லாமல் பங்கு வர்த்தகம் எல்லாமே ஜோடியாக சூப்பராக போயிட்டு வந்துடும். இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குருமார்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்களையே ஆலோசனை கேட்டு நடந்தால் எல்லாமே சரியாகிடும் என்று சொல்லி, மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாத ராசி பலன் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சந்திரன் இருக்கிறார், 3ஆம் இடத்திலே குரு சுக்கிரன், 4ஆம் இடத்திலே புதன், 5ஆம் இடத்திலே சூரியன் கேது, 6ஆம் இடத்திலே செவ்வாய், 11ஆம் இடத்திலே சனி ராகு. இவ்வாறு இந்த கிரகங்கள் இருக்கிறது. இதிலே நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கப் போகுது. வருமானங்கள் உயரும், பெண் வழி பிரச்சனை தீரும், உங்களுக்கு முக்கிய பயணங்கள் ஏற்பட்டு முக்கிய முடிவுகள் நீங்கள் எடுத்து அதில் வெற்றி பெறுவீங்க. இது முக்கியமான விஷயம். அடுத்ததாக வீடு, மனை, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முயற்சியால் கண்டிப்பாக வெற்றி கிட்ட போகுது. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கிடைத்துவிடும் உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீர்களானால் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் கெட்டிருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்திலே நீங்கள் பித்திருதோஷம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி கடற்கரை ஓரமாக போய் புண்ணியஸ்தல யாத்திரை போகலாம், கடற்கரை ஓரத்தில் போயிட்டு செஞ்சுட்டு வரலாம், முன்னோர்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யக்கூடிய காலமாக இப்பொழுது இந்த கிரக நிலவரம் விளங்குகிறது. கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு அந்த தோஷ நிவர்த்தி பண்ணிக்கணும். பித்திரு சாபம் இருக்கலாம், பித்திரு தோஷம் இருக்கலாம். இதெல்லாம் நல்ல அறிந்த ஆராய்ச்சி பெற்ற ஜோதிடர்களை ஆலோசித்து உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஆலோசித்து அதன்படி நடந்தால் கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். நீங்கள் எல்லாமே ஆசை ஆராய்ஞ்சு அனுபவப்பட்டு பொறுமையாக தான் போகணும். இதாம்மா யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. நிறைய பணம் கேட்பாங்க, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. 4 பேர்கிட்ட விசாரித்து 4 பேர்கிட்ட பார்த்து செய்கிறது தான் நல்லது. அது நல்ல ஜோதிடராக இருக்கலாம், நல்ல குருமார்கள் இருக்கலாம், நல்ல ஆச்சாரியர்கள் இருக்கலாம். அவர்களை தேடி கண்டுபிடித்து நீங்கள் செல்ல வேண்டும். நீங்களே போயிட்டு செலவு பண்ணிவிட்டு ஐயோ இப்படி பண்ணிட்டுமே போயிட்டுமே ஏமாறக்கூடாது. அதுக்காக தான் எங்களை மாதிரி உள்ளவங்களாம் உங்களுக்கு அறிவுரை கூறி வருகிறோம். அதன்படி நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைச்சிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடன் வாங்குவீங்க, கொடுப்பீங்க, திருப்பியும் ஒரு புதுசாக ஒரு கடன் ஏற்படும். இப்படி தான் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் ஏற்பட போகுது. ஒரு கடன் கிடைஞ்சால் இன்னொரு கடன் வந்துடும், அப்படி தான். ஆனாலும் லாபங்கள் பெருகும். நீங்கள் உத்தியோகம் பார்த்தீங்கன்னா அதில் நல்ல வருமானங்கள், உதிரி வருமானங்கள் வரும். வியாபாரம் தொழிலில் பண்ணிங்கனாக்கா லாபங்கள் ஏற்படும். இதனால் வரைக்கும் கொஞ்சம் நஷ்டம் இல்லைனா கூட ஓரளவுக்கு போயிட்டுருக்கும். இப்போ கொஞ்சம் லாபங்கள் ஏற்படும், பார்க்கலாம். 4 காசு பார்க்கலாம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது மேஷராசிக்காரங்களுக்கு. அது இல்லாமல் மேஷராசிக்காரங்களை பார்க்கும்பொழுது நீங்கள் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். கொஞ்சம் அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, சட்டுன்னு கோவப்படக்கூடாது. இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய அம்சம் உள்ளவங்க நீங்கள் அதில் கொஞ்சம் கீழே இறங்கி வரலாம். யாரோட போய் அட்ஜஸ்ட் பண்ணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இணக்கமாக போகிறவங்க கூட இணக்கமாக போகலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது கண்ணுக்கு தெரியும். இப்படிலாம் இருக்குது. அடுத்ததாக உங்களுக்கு வந்து உடம்புல சில நோய் நொடிகள் வருன்றதை பார்த்தாக்கா வராது. ஆனால் சிறு சிறு அடிதடிகள் ஏற்படும். காயம் சொல்கிறோம் இல்லையா, நோய் வேறு, நோய்ன்றது உள்ளுக்குள் வரக்கூடியது, அடிதை காயங்கிறது வெளியிலே வரக்கூடியது, நம் கண்ணுக்கு தெரியக்கூடியது. அதுதான் அடிதடிகள். சின்ன சின்ன கையில் விழுறது, காலில் விழுறது, சரிக்க விழுறது, இப்படிலாம் நடக்கும். அப்போது அதிலேருந்து நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். அதுக்கு கவனமாக இருக்கணும். வண்டியில் ஏறும்போது போகும்போது, படிக்கட்டில் ஏறும்போது மேலே ஏறும்போது, கீழே இறங்கும்போது, இது மாதிரிலாம் போகும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு தான் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகள் தொல்லை அவ்வளோ இருக்காது உங்களுக்கு. மறைமுக எதிரிகள் எல்லாமே விலகிடுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஏற்பட்டு அவங்க அதை பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. உங்களுடைய மேலே இந்த கவனமெல்லாம் போயிடும். அவ்வளோதான் விஷயம். அப்போது உங்களுக்கு ஈஸியான, நீங்கள் துணிஞ்சு எது வேணாலும் செய்யலாம், போகலாம், வரலாம், இப்படி தான் பண்ணிட்டு வரலாம். ஆகக்கூடிய இந்த ஆவணி மாதம் பலன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை தான் செய்ய போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது முருகப்பெருமானை நாள்தோறும் வணங்கி வரலாம். முருகப்பெருமானை நாள்தோறும் வணங்கி வரலாம். அவருக்கு பாலாபிஷேகம் செய்வித்து பழங்கள், அவர் பஞ்சாமிர்தம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, பழங்கள் வகையில் கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இல்லை என்றால் அர்ச்சனை செய்யும்போது பழங்கள், நிறைய பழங்களை கொடுத்து பிரச்சனை. வாழைப்பழம் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு தேங்காய் கண்டிப்பாக அர்ச்சனைக்கு உண்டது. அது இல்லாமல் அடுத்து அவருக்கு கிடைக்கக்கூடிய, அவருக்கு மாம்பழம்ன்றது கிடைக்காமல் போனது இல்லையா புராண கதையிலே. அதனால் மாம்பழம் வச்சு வணங்குறது அவ்வளோ விசேஷம். கிடைக்காத அந்த கனியை அந்த முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்கும் போது அவருக்கு இன்னும் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி விரைவில் அருள் கிடைக்க அருள் புரிவார். மாங்கனி கொடுக்கலாம், நிறைய கனி வகைகள்லாம் படைத்து அர்ச்சனை செய்து வரலாம். மலை மேலே உள்ள முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டு வரணும். அப்படி போகும்போது தான் உங்களுக்கு அந்த சக்திகள், அதீத சக்தி கிடைக்கும். சாதாரண சக்தி வேறு, அதீத சக்தி வேறு. அதனால் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி, விசாகம் இந்த மாதிரி நாட்களை வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் சஷ்டி அன்றைக்கு அந்த கந்த சஷ்டி கவசம் படித்து வரலாம். இப்போது பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் வெகு பிரபலமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆங்கங்கே முருகர் மாநாட்டு நடக்கும்போதெல்லாம் கந்த சஷ்டி கவசம் படித்திருக்கிறார்கள். காலையில் படிக்கலாம், இரவில் படிக்கலாம், இது மாதிரிலாம் படிச்சுட்டு வரலாம்.
நேரம் இருந்தால் 36 முறை ஒரு கந்தசஷ்டி கவசம் 36 முறை படித்தா அவ்வளோ விசேஷம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது ஏழையர்களுக்கு உடல் சுகமில்லாமல் இருப்பார்கள், மருத்துவமனையிலே அங்கே சென்று அவர்களுக்கு உதவி பண்ணலாம். விபத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு முடியாமல் இருப்பாங்க, விபத்தில் சிக்கி வசதியாக இருக்கவங்க அங்கே காப்பாற்றுவாங்க, வசதி இல்லாதவங்க ஏழ்மையில் உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்க பேரப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு அந்த தான தர்மம் மூலியமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடச்சிரும். கெடுபலன் வராமல் மாதிரி இருக்கும், வந்த சவுடு தெரியாமல் போயிடும். இதெல்லாமே கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இறைசக்தியும் கண்ணுக்கு தெரியாது, நாம் செய்யக்கூடிய தான தர்ம பலனும் நம் கண்ணுக்கு தெரியாது. ரெண்டுமே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் தான் அதனுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. கடவுள் இருந்துக்கிட்டு தான் இருக்கார், நம்ம கோரிக்கையை நிறைவேற்றிட்டு தான் இருக்கார். அவருக்கு தெரியும் என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எது கொடுக்கணும். அதுதான் விஷயம். பொறுத்தார் பூமி ஆழ்வார், அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு பழமொழியாக சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் கடைபிடிச்சி வந்தாலே போதும். ஆக இந்த ஆவணி மாத பலன் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருப்போகுது. நான் சொன்ன இந்த இறைப்பறிகள் தான் பண்ணிட்டு வாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுதுன்னு சொல்லி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.